வலி என்றால் காதலின் வலிதான், வலிகளில் பெரிது.
பல்லு வலி வந்தா தெரியும், பல்லு வலி பெருசா இல்ல காதல் வலி பெருசான்னு.
Flashback.
உங்க மாமா டைம் டிராவல் பண்ணாரே, என்னாச்சு?
அவர் போன நேரம் எக்ஸாம் டைம்.
ம்.
அதுவும் அன்னைக்கு மேக்ஸ் எக்ஸாம். அச்சச்சோ.
அப்புறம் என்னாச்சு?
மாமா திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாராம். மாமா பக்கத்துல ஆன்சர் கேட்க வாத்தியார் பார்க்க. அச்சச்சோ. மாமாவோட திருட்டு மொழிய அக்கா தேன்மொழி பார்க்க பதறிட்டாரு மாமா.
அப்புறம் என்னாச்சு?
எங்க மாமா நான் என் உலகத்துக்கே போறேன்னு சொல்லிட்டு பின்னங்கால் பொறணியில அடிக்க ஓடி வந்துட்டாரு. அச்சச்சோ.
அடுத்து மாமா என்ன போறாரு?
எங்க மாமா என்னோட வாய்ப்பாடு எடுத்துட்டு போய் படிச்சிட்டு இருக்காரு.
வாய்ப்பாடு ஏன் படிக்கிறாரு?
அடுத்த டைம் கணக்கு பரீட்சையில கெத்து காட்டணும் தான். அப்பதானே தேன்மொழி அக்காவுக்கு பிடிக்கும்.
தேன்மொழி அக்காவுக்காக மாமா படிக்கிறாரா?
ஆமாம், படிப்பு ரொம்ப முக்கியம். படிப்பும் திறமையும் இருந்தால் அனைத்திலும் வெற்றி நிச்சயம்.